ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு வணக்கம். பிரதோஷம் சகல தோஷங்களையும் போக்கும் பிரதோஷ வழிபாடு. நந்தியம்பெருமானுக்கும் மற்றும் சிவபெருமானுக்கும் நடைபெற்ற சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜைகளை ஒரு தொகுப்பாக கொடுத்துள்ளோம். தங்கள் எல்லோரும் சிவபெருமானையும் நந்தியம்பெருமானையும் வழிபட்டு எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்ற இருக்க அந்த நந்தியம்பெருமானையும் சிவபெருமானையும் கைலாயநாத அருள் தரும் நாயகி எல்லாரையும் வணங்கி தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஆதி கைலாசநாதர் ஆலயம் அழகுமலை சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயம். விதியை மாற்றி வைக்கும் ஆலயம். பிரதோஷ வழிபாடு சகல சிவாலயங்களிலும் நடைபெறும். அதுபோல பிரதி மா பிரதி மாதம் வரும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை பிரதோஷங்கள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது அழகுமலை கைலாசநாதர் ஆலயத்திலே. அதன் ஒரு தொகுப்பாக தங்களுக்காக நாங்கள் ஒரு பதிவாக செய்துள்ளோம். அனைவரும் சிவபெருமான் மற்றும் நந்தியம்பெருமானின் இந்த காணொளியை கண்டு சேவித்து சிவனருள் மற்றும் பெரிய நாயகி மற்றும் ஆதி கைலாசநாதர் நந்தியம்பெருமான் அருள் பெற்று சகல செல்வங்களும் கிடைக்க இந்த இறைவனை வேண்டி பணிகின்றோம். ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய. பிரதோஷ தினத்தன்று நந்தியம்பெருமானுக்கு முதலில் அபிஷேக ஆராதனைகள் சிறப்பு அலங்காரங்கள் நடைபெறும். பிறகு பிரதோஷ நாயகர் நாயகி நந்தியம்பெருமான் மீது திரு அமர்ந்து திருவீதி உலா வெகு சிறப்பாக நடைபெறும். சமயத்திலே பிரதோஷ நாயக நாய நாயகிகளை வழிபட்டு நாமும் சகல தோஷங்களையும் நிவர்த்தி அடைய எல்லாம் வல்ல சிவபெருமானை வேண்டி வணங்குவோம். ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.